Hello all, welcome to my channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. நம்ம மாதம் மாதம் பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள்லாம் வாங்குவோம். அந்த பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா எந்த மாதிரி வாங்கும்போது எப்படி மிச்சப்படுத்தலாம், எப்படி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து நம்ம இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் மாதம் மாதம் வாங்கலாம் அப்படிங்கிறதுல பார்க்கலாம். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா பருப்பு, சர்க்கரை இந்த மாதிரி மளிகை பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா டவுன் ஹாலில் இருக்கிற வந்து ஹோல்சேல் கடையில் வாங்கிடுவேன். இந்த மாதிரி வந்து சோப்பு, அப்புறம் லிக்விடு, விம் லிக்விடு, துணி துவைக்கிற லிக்விடு இந்த மாதிரியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் டிமார்ட்டில் தான் வாங்குவேன். ஏன்னா டிமார்ட்டில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ரீசபிளாக இருக்கும். போட்டிருக்கிற ரேட்டை விட வந்து கம்மியாக தான் இருக்கும். ரேட் மட்டுமே கம்மியாக இல்லாமல் பார்த்தீங்கன்னா மூணு சோப் வாங்கினா ஒரு சோப் ஃப்ரீ, அப்புறம் ரெண்டு பேஸ்ட் வாங்கினா ஒரு பேஸ்ட் ஃப்ரீ, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காம்போ பேக்கெல்லாம் நிறையாவே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வாங்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி காம்போ பேக் மட்டுமே இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வீட்டு திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ரேட் ரீசபிளாக தான் இருக்கும். நம்ம ஆன்லைன் ஸ்டோர் வாங்குறத விட டிமார்ட்டில் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். இந்த பவுலெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா sixty five seventy five rupees ஆன்லைனில். பட் டிமார்ட்டில் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் தான். அதுக்கு ஒர்த்தான ப்ராடக்டாக தான் இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா இப்போ அதோட ரேட்டெல்லாம் பார்க்கலாம். அதாவது அந்த சோப்பில் வந்து ரேட் ஒன்று போட்டிருப்பாங்க. ஆனால் டிமார்ட்டில் பார்த்திங்கன்னா பில் வந்து கம்மியாக இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ரேட்டெல்லாம் பார்க்கலாம். இது ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் பாட்டிலுங்க, கண்ணாடி பாட்டில். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸு. ஒரு டூ த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெளியே நான் ஒரு கடையில் பார்த்தேன் இந்த பாட்டிலே. கேட்டு பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் சொன்னாங்க. ஒரு பாட்டிலுக்கே பார்த்தீங்கன்னா இருபது ரூபா கம்மியாகுது. இந்த மாதிரி சில்வர் பாத்திரம் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இந்த சில்வர் பாத்திரமெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்திர கடையில் காட்டிலையும் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. ஆனால் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில யூனிக்கான ப்ராடக்ட் எல்லாமே இருந்துச்சு. பாருங்க, இந்த மாதிரி மாவு எடுக்கிற ஸ்கூப் மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் யூனிக்கான ப்ராடக்ட்டும் இருந்தது. இந்த பால் பாத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா அது கரெக்டான மூடி மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப பார்க்குறக்கு ரொம்பவே நல்லா இருந்தது, நல்லா வெயிட்டாக இருந்ததுன்னு வாங்கினேன். அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன், அதாவது டிமார்ட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் விற்றுட்டு இருந்தது, நான் வாங்கினேன், ரேட் ரீசபிளாக இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த ப்ராடக்ட் இதுதான், தோசைக்கல் வித் ஹேண்டிலோட வந்துச்சு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான். ரொம்பவே ரீசபிளாக இருந்தது அப்படிங்கிறக்காக ஒன்று வாங்கியிருந்தேன். குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரில, செக் பண்ணி பார்த்தா தெரியும். இந்த பிரில் லிக்விட் பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுற லிக்விட் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ பேக்கு, அதாவது ஒன்றரை லிட்டர் பேக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அதில் வந்து முந்நூற்றி அறுபது ரூபா போட்டிருக்காங்க. பட் பில்லில் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி தான். நம்மளுக்கு அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ருபீஸ் பக்கம் கம்மியாகுது. அதே மாதிரி இந்த துணி துவைக்கிற லிக்விட் முகில் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் லிட்டர், அதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ not nine போட்டிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பில்லில் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நைன் தான். எவ்வளவோ கம்மி இல்லைங்களா. இந்த சேஃப் வாஷ் பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இதுவும் துணி துவைக்கிற லிக்விட் தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. ஆனால் பில் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் தான்.
சோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸில் நாலு சோப் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எக்ஸ்க்ளூசிவ் பேக் அப்படிங்கிற மாதிரி. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ரெண்டு ரூபா போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து ஒன் எயிட்டி டூ தான் நம்ம வந்து பில்லில் போட்டிருக்காங்க. இந்த டாபர் ரெட் டூத் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா பை த்ரீ கெட் ஒன் ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க. அதில் ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி எயிட் போட்டிருக்காங்க. ஆனால் பில்லில் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி டூ தான் போட்டிருக்காங்க. எவ்வளோ ஹண்ட்ரட் ருபீஸ் பக்கம் கம்மியாகுது. இந்த டவ் சோப்பும் அப்படி தான். இந்த டவ் சோப் பார்த்தீங்கன்னா ஃபோர் ப்ளஸ் ஒன் த்ரீ. இதில் ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி த்ரீ போட்டிருக்காங்க. ஆனால் பில்லில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதிமூணு ரூபா தான். கிட்டத்தட்ட நூற்றி இருபது ரூபா பக்கம் கம்மியாகுது. இந்த ஹிமாலயா ஃபேஸ் வாஷ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி எம்எல் வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் போட்டிருக்காங்க. பில்லில் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் தான். இந்த சிசர் பார்த்தீங்கன்னா மூணு சிசர் இருந்தது. சின்ன சிசர்லேருந்து பெரிய சிசர் வரைக்கும் மூணு டைப் இருந்துச்சு. ஒன் ஃபார்ட்டி நைன் தான். டூத் பேஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி காம்போவில் தான் இருந்துச்சு. One plus one, three plus one, four plus one இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. த்ரீ ரோசஸ் பார்த்தீங்கன்னா அரை கிலோ பேக்கெட் வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி நான் ஃபில் பண்ணங்காட்டி ரேட் என்னன்னு சரியாக தெரியல. நான் எப்போவுமே டீ தூளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊட்டியிலேருந்து தங்கச்சி வாங்கிட்டு வருவாள். இந்த தடவை பார்த்தீங்கன்னா நானும் சொல்ல மறந்துட்டேன், அவங்களும் மறந்துட்டாங்க வாங்கிட்டு வர்றதுக்கு. இல்லை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா த்ரீ ரோசஸோ அல்லது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாஜ்மஹால் டீயோ வாங்கி நான் யூஸ் பண்ணிக்குவேன். இந்த ஹார்பிக் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பாட்டில், அதில் ரேட் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி போட்டிருக்காங்க. ஆனால் பில்லில் பார்த்தீங்கன்னா டூ not five போட்டிருந்தாங்க. இந்த ஹேர் பேண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தான். கொஞ்சம் ஸ்டேஷ்னரி ஐட்டம் எல்லாமே வாங்கியிருந்தோம். கொஞ்சம் பேனா வேணும், பென்சில் வேணும்னு அதெல்லாமே கொஞ்சம் வாங்கியிருந்தோம். இந்த க்ளீன் அண்ட் கிளியர் ஃபேஸ் வாஷும் அப்படி தான். ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது போட்டிருந்தாங்க. பில்லை பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு போட்டிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் கம்மி பண்ணியிருந்தாங்க. ஒரு பத்து பதினஞ்சு ரூபா மட்டும்தான் இதில் கம்மியாக இருந்தது. பூஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கேஜி பேக்கெட் வாங்கியிருந்தேன். பில்லை பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் போட்டிருக்காங்க. ஆனால் பேக்கில் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி போட்டிருந்தாங்க. டிஷர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டியும் நல்லா இருந்தது. எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் நைனு. கொஞ்சம் டபுள் எக்ஸ்எல் எடுத்துக்கிட்டால் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி நைன் போட்டிருந்தாங்க. குவாலிட்டியெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. பையனுக்கு ரெண்டு டிஷர்ட்டும் பொண்ணுக்கு ஒரு டிஷர்ட்டும் எடுத்திருந்தேன். டிமார்ட்டில் நான் ட்ரெஸ் வாங்குறது பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைமு. நான் இதுக்கு முன்னாடி ட்ரெஸ் எல்லாம் வாங்கினது கிடையாது. மற்ற திங்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த தடவை டிஷர்ட்டுமே ரொம்பவே நல்லா இருந்தது. வாங்கி பார்த்து வாஷ் பண்ணி பார்த்தா தெரியும் எப்படி இருக்குது குவாலிட்டி அப்படின்னு. நாப்கின் எல்லா சைஸ்லேயுமே இருந்துச்சு. டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி போட்டிருந்தாங்க. ஆனால் பில்லை பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் தான். இந்த ஃபைல் பார்த்தீங்கன்னா ஒன் டூ நைன் தான். குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கினா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேட்டும் ரீசனபிளாக இருக்கும். பொருளும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வீட்டில் இருந்துகிட்டே தான் இருக்கும். நான் எப்போவுமே இப்படி தான் வாங்கி வச்சுக்குவேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.